மாடு வந்து எங்கள் வீட்டு குழந்தை மாதிரி, இது ஒரு பிள்ளை மாதிரி நாங்கள் வளர்த்துறோம். அதனால் நாங்கள் வந்து இதுக்கு செலவு வருது அப்படின்னு நாங்கள் எதுவுமே நினைச்சதே கிடையாது.
பேர் ராவணன். கடப்புள்ள சேர்ந்துருச்சு. நிறைய ஷோ பார்த்துருக்குங்க. மாமா வச்சுட்டு இருக்காரு, நாமளும் பார்த்துக்கிறோம். நம்மகிட்ட ஒரு 5 மாடு இருக்கு. ஒத்த கையில நிற்கும், ரெட்டை கையில நிற்கும். நம்ம என்ன பண்ணாலும் அப்படியே குழந்தை மாரிங்க.
காளை வளர்த்துனது பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷமா வச்சிருக்காங்க. சோக்கு தொடர்ந்து ஒரு 5 வருஷம் வந்துட்டு இருக்கானுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் தாங்க.
ஒரு ஆசை, ஆமா நம்மள்ட்ட இருக்கணும், நாட்டு மாடு நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிரியம் தான். அந்த பிரியத்துல தான் இதை இந்த அளவுக்கு நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
Hi hello, welcome back to Smart Vivasayi. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல velaan thiruvizha 2024 நடக்குது. இங்கே kangeyam காளைகளுக்கான அழகு போட்டி நடக்குது. இங்க உள்ள என்னென்ன மாதிரி மாடுகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க, அதை எப்படிலாம் பராமரிக்கிறாங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
இதுக்கு பேர் வந்து மருது, அது வந்து முத்து. இதுக்கு வந்து ஒரு 7 வயசு ஆகுது. அதுக்கு வந்து 3 வயசு ஆகுது.
இந்த மாட்டுகளோட சிறப்புகள் என்னங்கய்யா?
மாடுகளுடைய சிறப்பு வந்து இந்த காளைகள்லாம் வந்து மாடுகளுக்கு உள்ளா இனப்பெருத்தி ஆகும். ஒரு அழகுக்கு இருக்கு. jallikattu க்கு மற்றபடிக்கு லேக்லா ரேஸ் இதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். திமிழ் வந்து இந்த காங்கேயனத்துக்கு பூரா திமிழ் பெருசாக தான் இருக்கு. காங்கேய மாடுகள் எல்லாமே திமிழ் இருக்கிற மாடு தான் காங்கேய மாடு, ஒரிஜினல் kangeyam பிறப்புலேயே வர்றதான். அப்புறம் அது நம்ம கொடுக்குற தீனி பொறுத்து அந்த திமிழ் அந்த மாதிரி வந்துருக்கு. என்ன தீனி இது மாதிரி வைக்கி புல்லு, சோளத்தட்டு, அந்த பச்சை புல்லு, சீம் புல்லு அதெல்லாம் கொடுப்போம். அப்புறம் தவிடு, பருத்தி கொட்டை. பருத்தி கொட்டை தான் மெயின். காலையில் பூரா பருத்தி கொட்டை வைக்கணும். டெய்லி ஒரு 2 கிலோ வச்சா அது மாதிரி சிறப்பாக இருக்குது. நல்லாவும் இருக்குது, பாசமாகவும் இருக்குது, நல்லா அமைப்பாக இருக்குது. அதுக்கு பழக்கமானவங்க நல்லா கேட்கு, புதுசாக இருந்தால் கொஞ்சம் இடிக்கிற மாதிரி வரும். அதனுடைய குறும்பை காமிக்கும்.
பேர் ராவணன். கடப்புள்ள சேர்ந்துருச்சு. நிறைய ஷோ பார்த்துருக்குங்க. மாமா வச்சுட்டு இருக்காரு, நாமளும் பார்த்துக்கிறோம். நம்மகிட்ட ஒரு 5 மாடு இருக்கு. இது மாதிரி எல்லாம் நம்ம ஊர் சேலம் மாவட்டத்தில் எருதாட்டம் அது மாதிரி இதெல்லாம் நல்லா சிறப்பாக ஆட்டிட்டு இருக்கோம். எடப்பாடி நம்மளுக்கு எல்லாம் அங்கே நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி அங்கே எருதாட்டம் ஆட்டுவோம். எங்களுக்கு அந்த அங்கே ஒரு சந்தோஷம். அங்கே jallikattu ஆட்டினா நாங்கள் இங்கே மஞ்சு ஓட்டு மாதிரி ஆட்டிட்டு இருக்கோம். ஜாலியாக சந்தோஷப்பட்டுட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ். அதெல்லாம் ஒத்த கையில நிற்கும், ரெட்டை கையில நிற்கும். நம்ம என்ன பண்ணாலும் அப்படியே குழந்தை மாரிங்க. தண்ணி வைக்கல, தீனி போனலாம் சத்தம் போடும். ஜாலியாக கூப்பிட்டு அதுவே கேட்கும். அழகாக போட்டு. jallikattu ஒரு டைம் போயிருக்கேன். போயிருக்கேன். நம்மளுக்கு jallikattu ஓட நம்ம ஊரில் கவுரு போட்டு ஆட்டுறதா நம்மளுக்கு, வடம் போட்டு ஆட்டுறதான் நம்மளுக்கு ஹாப்பினஸ் அதில். ஆமாம், அதுமாரி தான் நம்ம ஜாலியாக ஆட்டிகிட்டு இருப்போம்.
இங்க இது ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் கூப்பிட்டு?
இல்லை, நிறையா ஷோ பார்த்தாச்சு. போன டைம் வந்து இங்கே பெருந்துறையில் பார்த்தோம். அடுத்து இங்கே எங்கெங்கெல்லாம் ஷோ வருதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக கூப்பிட்டு போயிடுவாங்க. ரன்னிங் தான் விட்டுட்டா முடிஞ்சுங்க. 7 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ரன்னிங்லேயே இருக்கும், பிடிக்கவே முடியாது. அதுவோ எப்போ நிற்கிதோ அப்போ தான் நம்ம போய் பிடிக்க முடியும். அது என்ன சொல்றோம்னா, நம்ம பொம்மை போகிற மாதிரி போட்டோம் அப்படின்னா ரன்னிங் தான். ஒரு ஜம்ப்ல போயிட்டே இருக்கும் அது பாட்டு ரெட்டை காலில்.
ரேக்லா போட்டது இல்லைங்க. போட்டதில்ல.
சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் சிறுவாச்சூர் கிராமங்க இது. அங்கேருந்து வரோம். போன வருஷமும் வந்து இந்த வருஷமும் வந்துட்டு இருக்கோம். இதே மாதிரி எல்லா இதுக்கும் நாங்கள் இது பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். போன வருஷம் வந்து பெருந்துறையில் பரிசு வாங்கினது, இது செகண்ட் பரிசு வாங்கினாங்க. இப்போ இங்கே வந்து கொண்டு வந்து காட்ட வந்திருக்கோம். போன வருஷமும் ஒரே ஒரு ஃபோர்த்து இதுக்கு வந்துருச்சு. இந்த வருஷம் பெஸ்ட்டாக வரும்ன்ட்டு நம்புகிறோம். எங்ககிட்ட இது ஒரு 3 வருஷமாக இருக்குதுங்க. எப்பயுமே எங்கள் செல்ல பிராணியாக நாங்கள் பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெஸ்ட்டாக இருக்கும். இது மயில பசுன்னு சொல்லுவோம். இது மயில பசு ரொம்ப செல்லமாக வளர்க்குறோம். வயசு பல்லு சேர்ந்துருச்சு. பல்லு சேர்ந்த மாடு இது. Okay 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 okay. ஒரு ஆசை, ஆமாம், நம்மள்கிட்ட இருக்கணும், நாட்டு மாடு நம்ம வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு பிரியம்தான். அந்த பிரியத்துல தான் இதை இந்த அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். மற்ற பால் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனால் பால் திக்கா இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவ்வளோ ஒரு ஆரோக்கியமா இருக்கும் இதோட பால். அந்த மாடு அதோட பால் வந்து சலசலன்னு இருக்கும். எப்படி சொல்றதுன்னு தெரியல. அது வந்து அந்த அளவுக்கு ஊட்டம் இருக்காது. இது வந்து கொஞ்சமா குடிச்சாலும் தாய்ப்பாலோட இது ஒரு பெஸ்ட் பாலுன்னு சொல்லலாம். இதோட பால்லாம் அந்த அளவுக்கு தெளிவா இருக்கும். பால் கறவும் ரொம்ப அதிகமா எதிர்பார்க்க முடியாது. 1 லிட்டர்ல இருந்து 1.5 லிட்டர் பார்க்கலாம்.
வணக்கங்க, ராஜான்னு சொல்லி நான் மேட்டூர்லேருந்து வரேங்க. தோட்டம் அந்தியூர்லைங்க. இது 1.5 வயசு ஆயிருக்குதுங்க. காலக்கண்ணு நம்ம மாட்டுக்கண்ணு தான். காங்கேயனம் ஷோக்காக கொண்டாந்துருக்காங்க. போன வருஷம் இதை பெரிய கலையை கொண்டாந்துருந்தோம். 2 பல் 4 பல் கேட்டகரியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சது. அப்புறம் இந்த டைம் இந்த மயிலை கொண்டாந்துருக்குறேங்க. இது மயிலைங்க, சுத்தமான மயிலைங்க. 1.5 வயசு தான் ஆகுது. மறுபடியும் இன்னும் அடுத்த வருஷம் வரப்ப இன்னும் கொஞ்சம் காலை இன்னும் பெருசாயிக்குன்னு வைங்களேன். இதெல்லாம் நல்லா சல்ல கொம்புங்க. இந்த மூஞ்சிலாம் இப்பெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க கண்ணுங்க. மூஞ்சி நீளமா போயிருது, இல்லை கொம்பு கட்ட கொம்பா போயிருது. இந்த மாதிரி நல்ல பெடிகிரி புல்லா வேணும்னு சொல்லி பிடிச்சி வச்சிருக்கிறேன்னு வைங்களேன்.
மாத்தூர்லேருந்து வெளித்தல் போகிற மாத்தூர், அந்தியூர்லேருந்து வெளித்தல் போகிறது நாட்டு மாடுங்க. பால் 3 லிட்டர் வருங்க. ஃபர்ஸ்ட்டு இதுதானுங்க. எப்படி நாட்டு மாடாக தான் இருக்குதுங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட்டு புத்தம் கொண்டு வரேங்க. இதுக்கு 4 வயசு ஆயிடுச்சுங்க.
நான் கோயம்புத்தூர்ல இருக்கேன். கவுண்டம்பாளையம் நம்ம ஊர். காங்கை நாட்டு மாடு நாங்கள் 4 மாடு கொண்டு வந்திருக்கோம். காராம்பசு, மயிலக்கிடாரி, பிள்ளைக்கிடாரி, மயிலை, அது காராம்பசு. இது வந்து பிள்ளை மாடு kangeyam, அது வந்து கரம்பான் மயிலை. மொத்தம் 4 மாடுக, 2 கன்றுக.
நாங்கள் வந்து பாரம்பரியமாக வச்சிருக்கோம். அப்பாவோட அப்பா வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் அப்பா பார்த்தாரு, இப்போ நான் பார்த்துருக்கேன். இன்னும் அடுத்து என் பையன் பார்க்குறான், அவனும் பார்த்துட்டு இருக்கான். நாங்கள் 4 தலைமுறை வச்சிருக்கோம். kangeyam தான் வச்சிருக்கோம். போன டைம் அது ப்ரைஸ் வாங்குச்சுங்க. ஆமாம், காராம்பஸ்ஸு தேர்ட் ப்ரைஸ் வாங்குச்சு. 2 கிராம் தங்கம் கொடுத்தாங்க. மாடு வந்து எங்கள் வீட்டு குழந்தை மாதிரி, இது ஒரு புள்ள மாதிரி நாங்கள் வளர்த்துறோம். அதனால் நாங்கள் வந்து இதுக்கு செலவு வருது அப்படின்னு நாங்கள் எதுவுமே நினச்சதே கிடையாது. அது வருமானத்தையும் நாங்கள் எதிர்பார்க்கறது இல்லை. அது மொத்தம் வீட்டுக்கு ஒரு பசுமாடு கண்டிப்பாக வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா வகையும் வச்சிருக்கோம். காங்கேயத்தில் 3 கலர் தான் இருக்கு. நம்ம ஊர் ஃபேர் 4 கலர் இருக்கு.
பல்லு போட்டது பல்லு போடாதுன்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், 2.25 வயசு வந்தால் பல்லு போடும். 2.25 வயசுல ஒரு மாடா காளையாக இருந்தால் 2.25 வயசுல இருந்து 2.5 வயசுக்குள்ள பல்லு போடும். அப்புறம் 2.75 வயசு 3 வயசுக்குள்ள 4 பல்லு ஆயிரும். 3 வயசு ஆடும்போது 6 பல்லு, 4 வயசு ஆகும்போது பல்லு சேர்ந்து அப்போ வந்து வீரமுள்ள மாடு.
எத்தனை வயசானாங்க ஐயா?
அது வந்து 4 வயசு ஆகணும்.
4 வயசு.
ஆமாம், காலம் 6 பல்லு வந்து 8 பல்லு முளைச்சிடும்.
4 வயசுனா எத்தனை பல்லு வரும்?
அப்போ வந்து 4 வயசுக்கும் போது வண்டி உழவு எல்லா வேலைக்குமே வந்து நல்லா திடகாத்தமாக இருக்கும். காளை மாடு பசு.
8 பல்லு வந்துட்டா?
ஆமாம், 8 புள்ள வந்தாலும் திடகாத்தமாக இருக்கும்.
பல்லு போடாது எப்படின்னாங்க, அது வந்து இப்பதான் பேபின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விதமான பேபி, ஒரு 10 இயர்ஸ் அடல்ட் அது மாதிரிங்க. இப்போ நீங்க அடல்ட் ஏஜ் வர்றீங்கல்ல, அது வந்து 2ல இருந்து 4 பல்லுங்கிறது. 18 இயர்ஸ்ல இருந்து 25 இயர்ஸ்க்கு நம்ம ஹியூமன் எப்படிங்க அது மாதிரிங்க மாட்டுக்கு வந்து 2 பல்லுல இருந்து 4 பல்லுங்கும் போது ஒரு 18ல இருந்து 25, 25ல இருந்து 35 அதுலங்க. அதெல்லாம் வந்து 6 பல்லு 8 பல்லு, 8 பல்லுக்கு மேல வந்து நீங்க வந்து ஒரு மென் ஆகிற மாதிரி அதுக்கு மாடுகளுக்கு அந்த எல்லாத்தோட நியூட்ரிஷன் விட்டமின்ஸ் எல்லாமே கிடைச்சிரும். அதனாலதான் அந்த மாதிரி கேட்டகரி பிரிச்சிடுறாங்க. இப்போ நீங்க எல்லாத்தையும் ஒரே கேட்டகரியில போட முடியாதுல்ல. இப்போ நான் ஒரு ஏஜ் கேட்டகரியில் இருப்பேன், அதே மாதிரிதான் இதுக்கு ஏஜ் கேட்டகரி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வயசு வந்து கணக்கு வைக்க மாட்டாங்க. மாட்டுக்கு வந்து பல்லு, மாட்டுக்கு ஆட்டுக்கு குதிரைக்கு எல்லாத்துக்குமே, பஃபல்லோ கிஃபல்லோ எல்லாத்துக்குமே அனிமல்ஸ் மோஸ்டா இதா சொல்லுவாங்க. நாய்க்கு தான் அந்த மாதிரி இயர் வச்சு பார்ப்பாங்க. இதுக்கெல்லாமே அதுதானுங்க.
எங்க பேர் சரஸ்வதிங்க. சரஸ்வதி. நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வரோங்க. கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம். நாங்கள் பாரம்பரியமாக வச்சிருக்கோங்க நாட்டு மாடு எல்லாமே. எல்லா மாடும் வச்சிருக்கோம். 50 மாடு வச்சிருக்கோம் நான். ஆமாம், இப்போ கொண்டு வந்திருக்க 4 மாடு தான் கொண்டு வந்திருக்கிறோம். 4 மாடு 2 கண்குட்டி கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் கிட்டத்தட்ட 3 வருஷமா வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பிடிக்கிறதுக்குலாம் ஆள் இல்லை, இப்போ நாங்கள் வந்துட்டு இருக்கோம். போன வருஷம் எங்கள் காரி மாடு வந்து தேர்ட் ப்ரைஸ் வாங்குச்சுங்க. இது 6 ப்ரைஸ் வாங்குச்சு. இன்னொரு மாடு 2 மாடு கொண்டு வந்தோம் போன வருஷம். இந்த வருஷம் 4 மாடு கொண்டு வந்திருக்கோம். இது காங்கை மாடுங்க. ஆமாங்க, காங்கை மாடு. அது காரா மாடு. ஆமாங்க, அது காராம்பசு. இது மயில மாடு, இது செவல மாடு, அது காரா பசு மாடு.
காங்கேயத்துல மெயினான கலர் 3 கலர். அதாவது வந்து ஃபர்ஸ்ட் மயிலை, ரெண்டாவது செவலை, மூணாவது காராம்பஸ் கருப்பு. இந்த 3 வகை நிறங்கள்ல பல நிறங்கள் கிடைக்கும். கருப்பு வெள்ளை கிடைக்கும், வெள்ளையில மயிலையில சந்தன பிள்ளை கிடைக்கும். இதுல மயிலையில வந்து காராம்பஸ் கரம்பான் அப்படின்னு சொல்றோம்னா இந்த மாதிரி கற்காய் இருக்கிறது வந்து மயிலையில வந்து கற்காய் இருக்கும்.
இந்த இனவிருத்திகளை வந்து அதிகப்படியான கலர் நிறைய கிடைக்கும். அதுக்கு ஒவ்வொரு கலருக்கு ஒரு பேர் இருக்கு. அதையெல்லாம் சொல்லணும்னா 3500 கலர் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அந்த கலருகளுக்கெல்லாம் ஒரு பேர் நான் வச்சிருப்பேன். காராம்பசு மாட்டு காராங்காலை சேர்த்தணும், அப்போ ஒரே ஜீன் ஒரே மாதிரி கிடைக்கும். மயிலுக்கு மயிலை ஒன்று சேர்த்தணும், பிள்ளை மாட்டு பிள்ளை மாடு சேர்த்தணும். இப்போ நம்ம வந்து கவர்மெண்ட்ல ஊசி போடுறாங்க ஹாஸ்பிட்டலில். அப்போ அவங்க என்ன ஊசி போடுறாங்க, சென ஊசி போடுறாங்க தெரியாது. அப்போ அந்த இனவிருத்தி அதை மாற்றி போட்டாங்கன்னா மாற்றி வேற கலர்கள் கிடைக்கும். அதில் ரெண்டு ஜீன் கலக்கும் போது, ரெண்டு ஜீன் கலக்கும் போது அப்போ அது டபுளாக கலர் மாறும். இதுதான் வேற்றுமையாகிறது. அதை பாரம்பரியத்திலிருந்து மாட்டுக்கு காளை மாடே சேர்த்துட்டு இருந்தோம்னா இனவிருத்தி நல்லா இருக்கும்.
நீங்க ஊசியா கலக்கிதல் ஊசி போட்டு.
காளை வச்சிருக்கோம். ஆமாம் ஆமாம், ஊசி போடுவோம். அது வந்து அர்ஜென்ட்டுக்காக வேணா ஒரு நாளைக்கு போடுவோம். அது ஒரு நல்ல ஊசி. kangeyam இருந்தால் kangeyam தான் பெஸ்ட்டு. அந்த ஊசி இருந்தால் டாக்டர் போட சொல்லுவோம். அவங்க வந்து அதை ஊசி போடுவாங்க, தெரிஞ்ச டாக்டர். வேற இடமா இருந்தால் போட மாட்டாங்க.
ஆனால் நம்ம பேர் பார்த்தீங்கன்னா யுவராஜுங்க. சென்னிமலையிலேருந்து வராங்க. காளை வளர்த்துனது பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வருஷமாக வச்சுருக்காங்க. சோக்கு தொடர்ந்து ஒரு 5 வருஷம் வந்துட்டு இருக்கானுங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வியாபாரம் தாங்க. காளை பெருசாகி கொடுத்துவனுங்க. 2 வேலை 4 வேலுங்கையில் எது அடுத்து கொடுத்துவனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஷோ குவாலிட்டியில தான் வச்சுருப்பானுங்க காளை எப்பவுமே. இது பார்த்தீங்கன்னா 2 பிரைஸ் அடிச்சிருக்குங்க. 2 டைம் கொண்டு வச்சுங்க, ரெண்டுலேயுமே ப்ரைஸுங்க. இந்த டைம் 3வது டைமுங்க கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் வாங்கியிருக்குங்க. இதுக்கு உண்டுன்னு நினைக்கிறாங்க, பார்ப்பாங்க அப்படின்னு. நான் இந்த காகம்பஸ் காயிங்க, இந்த காது வந்ததுன்னா காகம்பஸுங்க. கருப்பு வந்தா இது இல்லைங்க காயிங்க. இது மயிலைங்க. இன்னும் பல்லு போடலைங்க, ரெண்டுமே இன்னும் பல்லு போடலைங்க. ஆனால் இந்த நான் 5 வருஷமா வந்துட்டு இருக்கேங்கண்ணா தொடர்ந்து. கொரோனாக்கு முன்னாடி 2 டைமுங்க, அதுக்கப்புறம் இந்த 3 டைமு. நான் இந்த பேர் கருப்புங்க, இந்த பேர் ராஜாங்க.